ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியாக டேஸ்டியாக குயிக்காக ஒரு One Pot சாம்பார் சௌ சௌ காய் வச்சு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக நம்ம பாசிப்பயிரை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருந்த சௌ சௌவோட அந்த ஸ்கின்னை நல்லா பீல் பண்ணிவிட்டு அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு அரை வெங்காயம், அரை தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தக்காளி வெங்காயம் அதிகமாக போடணும் அப்படின்னு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. ஏன்னா என்கிட்ட அரை தக்காளி அரை வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால நான் அதை போட்டுக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பார் தூள், உங்கள்கிட்ட எந்த சாம்பார் தூள் இருக்கோ நீங்கள் அதை வந்து கொட்டிக்கலாம். என்கிட்ட வந்து எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கிற மகாராஜா சாம்பார் பொடி. அதை நான் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3 to 4 whistle வர்ற அளவுக்கு நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். விசில் வந்தோடனே திறந்து பார்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஏன்னா அது அப்போ தான் அந்த பயிரெலாம் மசியும். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு சட்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வரமிளகாய் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயமும் போட்டுக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கருகிற மாதிரி நல்லா வெந்து வந்துடணும், நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு குழம்ப ஊற்றி இறக்கணுமா சுட சுட கம்ம கம்மன்னு One Pot சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.